நிலைமை சரியில்லை.
ஏ மச்சி வா மச்சி, என்ன இந்த பக்கம்? சேலரி போட்டாங்க, அப்ப என்ன இன்னைக்கு ட்ரீட்டு தானே?
ஏய், நானே இப்பதான்டா அத குடியெல்லாம் விட்டுப்புட்டு ஒழுங்கா திருந்தி வாழணும்னு இருக்கேன். என்னை திருந்தி வாழவே விட்ட மாட்டீங்க போலையேடா.
என்ன மச்சி, அது விட்டாலும் நம்ம அதை விட முடியுமாடா?
ஏய், நான் விட்டுட்டேன்டா.
ஏ டே டேய், மொச பிடிக்கிற நாய் மூஞ்ச பார்த்தா தெரியாது.
ஏய்,
ஏக்கு அப்புறம் பி, பிக்கு அப்புறம் சி.
அடச்சி வாய மூறா, நானே விட்டுப்புட்டு இருக்கேன், ஒழுங்கா ஓடிரு.
என்ன மச்சி சம்பள நாள் கைய வைக்கலான்னு பார்த்தா என் வீட்டுல வேற ஊருப்பட்ட செலவு. சரி நீ தான் எப்பயும் பார்ட்டி வைப்பியே, உன் தலையில மண்டைய கழுவலான்னு பார்த்தா நீ ஏன் மண்டையவே கழுவிட்டியடா.
என்னை கழுவுனா அம்மன் ஜல்லிக்கு பிரோஜனம் இல்லடா, அம்மன் ஜல்லிக்கு பிரோஜனம் இல்லை. ஏன்னா என் வீட்டுல வேற எனக்கு பொண்ணு பாக்குறாங்களாமா, எந்த நேரத்துல பொண்ணு வீட்டுக்காரவங்க என்ன பாப்பாங்கன்னு தெரியாது. அதனால அதையெல்லாம் பதுக்கி விடணும். அதனால நான் இப்ப ஒழுங்கா இருக்கிறேன். என் ரூட்டில் மட்டும் கிராஸ் பண்ணாத. இந்தா எத்தாப்புல உட்காந்துருக்கான் பாரு, அவனுக்கு தான் புதுசா கல்யாணம் ஆயிருக்கு. பயப்புல ட்ரீட்டு கொடுக்காம டிமிக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கான். எப்ப கேட்டாலும் அட போடா அட போடான்னு. நீ இப்ப அங்க போடா, அங்க போய் அவன் மண்டைய கழுவி ட்ரீட்டை வாங்கு. சரியா?
நாய்கிட்ட கேட்டா நாய் வாளுகிட்ட சொன்னுச்சான், அது கதையாத்தான் இருக்குதுடா உங்கத.
அந்த வாழை அவன் தான் அங்க போய் கேட்டுக்க போ.
ஹம் சரி அங்கேயும் போவோமே.
அவன் சம்பாதிக்கிற காசை பத்து ரூபா செலவு பண்ணக்கூடாதான், அடுத்தவன் காசுன்னா என்ன வேகமா நடக்கிறானுங்க.
மச்சி என்ன புது மாப்பிள்ள ஒரே பிஸி போலயே.
ஆ வெற்றி, நீ எப்படா வந்த?
நான் இந்த பூமிக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு மச்சி. இங்க வந்து அஞ்சு நிமிஷம் தான் ஆகுது. நானும் கூப்பிடுறேன், என்னடா புதுசா கல்யாணம் ஆன மயக்கத்துல இருக்கியோ, என்ன மயக்கம் தெரியலையோ?
ஏன்டா
புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, சம்பளம் வேற போட்டாங்க, ரீட்டு கீட்டு எதுவும் இல்ல.
ஏய், நானே இருக்கிற நிலைமையில நீ வேறடா, போடா கம்முன்னு.
மச்சி புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, இப்ப எனக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்கவே, நீ எல்லாம் என்கிட்ட ட்ரீட் கேட்டனா ஆஹா நீ கேட்க கூட வேண்டாம், வாடா மச்சின்னு கூட்டிட்டு போயிருவேன். ஆனா நீ கல்யாணம் ஆகி ஏன்டா இப்படி இருக்க? ச்சே.
டேய், உனக்கே தெரியும், இப்போதான் வீடு வாங்கியிருக்கோம், அதுக்கே டியூ கட்டணும். அப்பா ஒரு ஆள் சிரமப்பட்டுட்டு இருக்காரு, நீ வேற.
ம் அப்ப நீயும் பத்து ரூபாய்க்கு கூட தர மாட்ட போல இருக்கே. சரி விடு, என்ன பண்றது, ஏன் காசை போட்டு தான் நான் ட்ரீட் வைக்கணும்னு இருக்கோ என்னவோ.
ஜி தப்பா எடுத்துக்காதடா, நிலைமை சரியில்லை.
ம் யார் நிலைமை தான் சரியா இருந்திருக்கு, எப்படியோ போ.
ஏ மச்சி, சேலரி போட்டாங்களாடா? ம் ம் போட்டாங்க போட்டாங்க.
ஆ ஓகே, thanks மச்சி. அப்பா பாவம், என்ன பண்ணுறாரோ ஏது பண்ணுறாரோன்னு தெரியல. அவரோட சம்பளத்தில் வீட்டு செலவு பார்ப்பாரா இல்லை டியூ கட்டுவாரா? சரி, முதல்ல நமக்கு எவ்வளோ சம்பளம் வந்திருக்குன்னு பார்ப்போம். அதை பொறுத்து நம்ம அம்மாவுக்காவது அனுப்புவோம். அப்பா எப்படியும் நம்ம பேசினா கூட எடுக்க மாட்டார்.
என்ன மச்சி, ட்ரீட் கிடைச்சதா? ம் ரிவிட்டு கிடைச்சது, போடா.
என்னடா இது, இந்த மாதம் வெறும் இருபதாயிரம் தான் போட்டிருக்காங்க. ஆமாம் ஆமாம், அதான் இந்த மாதம் பதினஞ்சு நாளைக்கு மேலே லீவ் போட்டாச்சே. வீட்டு டியூக்கே ஆளுக்கு பதினஞ்சு பதினஞ்சு போடலான்ட்டு இருந்தோம். அப்பா ஒரு ஆள் இருபத்தஞ்சை வாங்கி என்ன பண்ணுவார்? ம் சரி ஓகே, ஏதாவது ஒன்று பண்ணுவோம். அது போக மாமா அத்தையும் பாவம், நம்மளும் வேற அவங்கள சிரமப்படுத்தணும்னு இங்கே வந்து உட்காந்துருக்கோம். அவங்களுக்கு கையிலையும் ஏதாவது ஒரு பத்தஞ்சு கொடுத்தா தான் அவங்களும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க. சரி, ஏதாவது ஒன்று பண்ணுவோம்.
அடியே ஆடி சின்ன புள்ள, ஆவி தூடிக்கிது கண்ணுக்குள்ள, பழச மறந்தாடடா நல்லால. அண்ணே என்னண்ணே ரொம்ப குஷியா இருக்கீங்க போல இருக்கு. அட ஏங்க திரு நீ வேற, வேலை வெட்டிக்கு வந்து இந்த போன்ல பாட்டை போட்டு விட்டுட்டு பெயிண்ட் அடிச்சா அது அடிச்ச மாதிரி இருக்கும். என் போனு வேற ரிப்பேர் ஆகி போச்சு. என் பொண்டாட்டிக்கிட்ட போனு ரிப்பேர் ஆயிடுச்சுடி, போனு சரி பண்ணணும்னு கேட்டா நீ கிளிக்கிற கிளிக்கு இந்த போனு போதும் அப்படின்னு சொல்லி அந்த பேச்சு பேசுறாப்பா. அதுதான் நானே பாடிக்கிட்டு அடிக்கிறேன். அது மட்டும் இல்லையா, சம்பாதிச்ச சம்பளத்திலையும் மொத்தத்தையும் வாங்கிக்கிறா. ஒரு நூறு இரநூறு கைமாத்தா குடுடினாலும் கொடுக்க மாட்டேங்கிறா. அது போக நம்மளா ஆட்டையை போட்டுவிட்டு காசு இவ்வளவுதான் கொடுத்தாங்கன்னு சொல்லுவோன்னு பார்த்தா கரெக்டா நமக்கு வேலை பிடிச்சி கொடுக்குற பேஸ்திரிக்கு போன பட்டி கேட்டு விடுறா. எவ்வளவு சம்பளம் எவ்வளவு கொடுத்தீங்க என்ன ஏதுன்னு. இதுல எங்கிட்டு போய் நம்ம போனை ரிப்பேர் பண்றது இல்ல நம்ம வயிற்ற ரிப்பேர் பண்றது? இப்படியே போய்கிட்டு இருக்கு என் வாழ்க்கை. இதுல வேற சீட்டுக்குன்னு சொல்லிட்டு பாதி காசை அவங்கிட்ட கொடுத்து போடுறோம். அப்புறம் நம்ம என்ன பண்றது? பெட்ரோலுக்கு காசு கேட்டா கூட என் பொண்டாட்டிக்காரி கையில இருந்து பத்து காசு நீட்ட மாட்டேங்கிறாப்பா. வண்டிக்கு பெட்ரோலுக்கு கேட்டா காசு கொடுப்பாங்க, நீங்க உங்களுக்கெல்லாம் பெட்ரோலுக்கு காசு கேக்குறீங்க, அப்புறம் எப்படி தருவாங்க? சந்தோஷ் வர வர நல்லா பேசி பழகிட்டையா, நல்லா பேசி பழகிட்ட. என்னண்ணே பண்றது, உங்க கூடையில இருந்தா எல்லாத்தையும் சமாளிச்சுல ஆகணும். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். இங்க பாரு, எத்தனை நாளைக்கு தான் இவங்கிட்டயே நம்ம கையை கட்டி வேலை பார்க்கறது. அதான் நான் கான்ட்ராக்ட் பிடிச்சி பண்ணலாம்னு நினைக்கிறேன். நான் கூப்பிட்டா நீ வந்துருவதானே சந்தோஷ்? இவன் தொள்ளாயிரம் ரூபாய் தானா, ஆனா என்கிட்ட வந்தேன்னு வச்சுக்கவே நான் ஆயிரம் ரூபாய் தாரேன். என்ன பண்ற, புடிச்சு பண்ணுவோமா வாரியா? ஏனே சும்மா விளையாட்டு காட்டாதானே. அட நெசமா தான்டா சொல்றேன், நெசமா தான் சொல்றேன். இப்போ உனக்கும் ஆயிரத்தி எட்டு செலவு இருக்குது, என் கூட வந்துன்னு வச்சுக்கவே கரெக்டா சம்பளத்தை கொடுத்து போடுவேன். ம் ம் சரி, வந்த பத்தஞ்சு கிடைச்ச சந்தோஷம்தான்.
என்ன சந்தோஷம் தான், சந்தோஷம்னு சொல்லிவிட்டு வா. இப்ப பாரு, நமக்கே இப்ப ஆயிரத்தி நூறுரூவா ஆயிரத்தி இரநூறுவான்னு பேசியிருப்பான் இந்த வீட்டுக்காரவங்க கிட்ட. ஆனா இந்த மேஸ்திரி பையன் நம்ம கையில எவ்வளவு கொடுக்குறான்? வெறும் தொள்ளாயிரம் ரூபா கொடுக்குறான். முந்நூறுரூவா நானூறுரூவாய் ஆட்டையை போட்டு போடுறான். அது போக சாப்பாட்டு செலவுன்னு சொல்லி நமக்கு வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துவிட்டு அவங்க கிட்ட நூறுரூவா எண்பது ரூபா வாங்கிடுறான். அதுலயும் பாதி காசை அடிச்சு போடுறானா. அதுவும் இல்லாம சரக்கு கிறக்குன்னு எல்லா காசையும் அமுக்கிடுறான். நமக்கு ஒண்ணு கூட வரமாட்டேங்குது. அதான் நானும் பல நாளா யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பிடிச்சி பண்ணுவோன்னு. நமக்கு ஏத்தாப்புல நமக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும்னாரு. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பேசியிருக்கேன். மூணு பேர் நாலு நாளைக்குன்னு. அப்படின்னும் போது பல்கா நமக்கு காசு கிடைக்கும். அதுதான் சொல்றேன். என்ன சொல்ற?
அந்த
அண்ணங்கிட்ட இருந்து நம்ம அந்த அண்ணன் குடியே கெடுத்தா எப்படின்னு? ஆஹ் அவன் குடியே நம்ம கெடுக்கிறோமா இல்ல நம்ம குடியே அவன் கெடுக்கிறானான்னு நீயே போக போக கத்துக்குவ. சீக்கிரம் பெயிண்ட் அடிச்சுப்புட்டு போய் அந்த வீட்டை பார்த்துப்புட்டு அதுக்கு அட்வான்ஸா வாங்கிட்டு வந்துருவோம். நாலான்றையிலேருந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். என்ன உனக்கும் பல கமிஷன் நான் கொடுப்பேன். ம் சரிண்ணே. சரி, ஏதோ ஒன்று பண்ணுவோம். ஆனா ஒன்று, இந்த மேஸ்திரி பையக்கிட்ட மூச்சே விடக்கூடாது. மூணு நாள் எங்க போனீங்கன்னு கேட்டா நீ பொண்டாட்டிய ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனேன்னு சொல்லிடு. நான் என் பொண்டாட்டிக்கு இழுத்துக்குச்சுன்னு சொல்லிடுறேன். அப்பதான் விடுவான், இல்லைன்னு வச்சுக்க விட மாட்டான். ம் ம்ஹும்.
வயிறு ரொம்ப வலிக்குது. இன்னைக்கு இது பார்த்தா அம்மா ராணி போஸ்டே கூப்பிட்டா யாரும் பக்கத்துல ஒருத்தர் கூட இல்ல. அம்மா போனை எடுமா. ஐயோ டவர் வேற கிடைக்க மாட்டேங்குது. அவர் வேற போன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. யாரு ஃபோன் பண்ணி கூப்பிடுறதுன்னு தெரியலையே. அம்மா போனை எடுமா.
மொத்தமா இலையை எடுத்து போட்டு நான் சாப்பிட்றேன்ற நீ இதை கேட்க மாட்டேங்கிறம்மா. அக்கா சாப்பிட்டுட்டு பொறுமையா வேலையை பார்ப்போம்க்கா. எல்லா வேலையும் பார்த்துப்புட்டு அப்புறம் பொறுமையா சாப்பிட்டு அப்புறம் மயக்கம் வந்துருச்சுன்னா என்ன பண்றது? வேலை செய்யறது சாப்பிட்றதுக்கு தான், அதை விட்டுப்புட்டு வேற என்ன அது? இல்லம்மா புள்ள ஒத்தையில கிடப்பாமா, அதை தான் நினைச்சு பயமா இருக்குது. அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, வாங்கக்கா.
போன் வேற புள்ளதான் கூப்பிடுறா.
மடி மல்லிகா சொல்லுமா, சாப்பிட்டியா?
அம்மா சாப்பிட்டம்மா. எங்கம்மா இருக்கு?
என்னம்மா என்னமாச்சு, ஏமா அழுவுற? எதுவும் பிரச்சனையாம்மா?
அம்மா வயிறு ரொம்ப வலிக்குதுமா, வலி என்னால தாங்க முடியலம்மா, சீக்கிரமா வாம்மா. ஐயோ கடவுளே, இதுக்கு தானம்மா நான் பக்கத்துலயே இருக்கேன் இருக்கேன்னு தலையால அடிச்சுக்கிட்டேன். நீ போமா நீ போமான்னு பத்துக்கு ஆசைப்பட்டு இப்போ உன்னை ஒத்தையில விட்டுவிட்டு வந்துட்டேனே. ஐயோ சாமி, என் புள்ள என்னம்மா ரொம்ப வலிக்குதாம்மா?
ஏக்கா என்ன காச்சு?
இந்த ஒரு நிமிஷம்மா. என்னம்மா முதல்ல லேசாதாம்மா வலி இருந்துச்சு, எப்பயும் போல சூட்டு வலியா தான் இருக்கும்னு நினைச்சிட்டு எண்ணெயை தேய்ச்சிட்டு அப்புறம் தூங்குனேம்மா. இப்ப பார்த்தா ரொம்ப வலிக்குதுமா, என்னால வலி தாங்க முடியல. ஆமா அவருக்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. என் பக்கத்துல கூட ஆள் இருக்கா என்னன்னு தெரியலம்மா. வாமா.
அழக்கூடாது அழக்கூடாது, தைரியமா இருக்கணுமா. இந்த மாதிரி நேரத்துல தைரியமா இருக்கணும். அம்மா இருக்கே, தைரியம். ஓனருக்கு போன் போடுறேம்மா. ஓனரு வந்து உன்னை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக சொல்றேன். அம்மா இந்த ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேம்மா, பத்து நிமிஷத்துல வந்துடுறேன். ஐயோ வண்டி வேற கிடைக்குமா என்னன்னு தெரியலையே. ஐயோ ஐயோ புள்ளம்மா, ஒன்றும் இல்லம்மா, அம்மா வந்துடுறேன் சரியா? ஏதாவது பண்ணுமா, வலி தாங்க முடியலம்மா, எனக்கு ரொம்ப வலிக்குதும்மா. ஒன்றும் இல்லடா, ஒன்றும் இல்லை. இந்த ஓனருக்கு போன் போடுறேன், போன் போட்டு சொல்றேம்மா, வண்டி எடுத்துட்டு வருவாங்க. நான் அந்த உடனே வந்துடுறேன் சரியா? அழக்கூடாதுமா, அழாத வந்துடுறேன். சாந்தி, பிள்ளைக்கு வயிறு வலி வந்துருச்சாம்மா.
ஐயோ அக்கா, பக்கத்துல வேற ஆள் யாரும் இல்லையேக்கா.
அதாம்மா அக்கம் பக்கத்துல வேற ஆளு யாரும் இல்ல, உள்ள வேற அழுவுறா துடிக்கிறா. இன்னைக்குன்னு பார்த்து ஐயோ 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 காசு காசு பட்டு இங்க வந்து உட்காந்துருக்கேன். உள்ள வலியால துடிக்கிறாமா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. அங்க ஃபேக்டரியில நேரத்துக்கு நம்ம ஓனர் இருப்பார் தானே?
ஆ இப்போ ஓனர் அங்கதாக்கா இருப்பாரு.
சரிம்மா, ஓனருக்கு போன் போட்டு பிள்ளைய கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரி விட சொன்னா விடுவாரா?
ஆ அதெல்லாம் செய்வாருக்கா. நம்ம விசாலாட்சியோட புள்ளைக்கே அப்படித்தானே பிரசவ வலி வந்துருச்சுல்ல, ஃபேக்டரியில வச்சு உடனே ஜீப்பெல்லாம் எடுத்துட்டு போய் கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரியில எல்லாம் சேர்த்தாரு.
அப்பாவும் இல்ல, நானும் பக்கத்துல இல்ல. புருஷனும் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காராமா. புள்ள பாவமா, மத்த வழியா இருந்தா கூட ஏதோ ஒண்ணுன்னு பாத்துக்கலாம். இத வந்து என்னம்மா சொல்றது, பிள்ளைக்கு மறுபருப்புமா ஒண்ணு கிடக்க ஒண்ணுனா நான் உசுரோடையே இருக்க மாட்டேன்.
அக்கா, இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்க லூசு மாதிரி? நீ போன குடு, நான் பேசுறேன்.
என்னம்மா போன் போதா இல்லையா?
ஆ போதுக்கா போது, ஒரு நிமிஷம் இருங்க.
ஹலோ.
ஆ சார், நான் சாந்தி பேசுறேங்க சார். உங்க ஃபேக்டரியில தான் வேலை செய்கிறேன்.
ஆ சாந்தி, சாந்தியம்மா சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
ஆ சார், நாங்கள் இங்கே தொட்டபெட்டா காட்டில் வேலை செய்ய வந்திருக்கோம் சார்.
ஆ ஓகேங்கம்மா.
சார் நம்ம ஃபேக்டரியில் வேலை செய்கிறாங்கல்ல சார், சுந்தரி அம்மா.
ஆ ஆ அவங்களுக்கு என்னம்மா?
சார் இப்போ நானும் அவங்களும் தான் இங்கே தொட்டபெட்டா எஸ்டேட்டில் வேலைக்கு வந்திருக்கோங்க. இந்நேரம்னு பார்த்து அவங்க புள்ள வீட்டில் இருக்கா. மல்லிகாவுக்கு பிரசவ வலி வந்துருச்சு. இப்போ வரணும்னாலும் எங்களுக்கு பஸ்ஸு வேற கிடைக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது. கொஞ்சம் நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா அந்த பிள்ளைய ஆஸ்பத்திரியில் மட்டும் சேர்த்துடுறீங்களா? நான் ஒரு உதவியாக கேட்குறேன் சார். உங்களுக்கு கோடி புண்ணியமாக போகும்.
ஐயோ, பக்கத்தில் இப்போ யாரும் இல்லைங்களா?
இல்லைங்க சார், நம்ம ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறாங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் உதவி செய்வீங்க. இந்த ஒரு உதவியை மட்டும் செய்யுங்க சார், கோடி புண்ணியமாக இருக்கும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நாங்கள் பார்த்துக்குறோம் சரிங்களா? நீங்கள் பார்த்து வாங்க, நான் உங்களுக்கு ஜீப் அனுப்பி விட்றேன்.
இல்லை சார், நாங்கள் இங்கே ஏதோ பஸ் பிடிச்சி வந்துடுறோம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எஸ்டேட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். அங்கே ஜீப் அவங்க இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், அந்த ஜீப்லேயே வந்துருங்க சரிங்களா?
ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்னைக்கும் நாங்கள் நன்றி உள்ளவங்களும் இருப்போம் சார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். ஓகேங்களா? வைக்கிறேன்.
என்னம்மா சொன்னாரு சாரு? போறாரம்மா.
அக்கா, நீ எல்லாமே நல்லபடியா நடக்கும். நீ எதை பத்தியும் கவலைப்படாத. சார் கிட்ட பேசினேன், சாரு பிள்ளைய ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் சேர்த்துறேன்னு சொல்லிட்டாரு. நமக்கு இங்க வண்டி இல்லைன்னு சொன்னேன். எஸ்டேட்டில் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், அங்க ஜீப் இருக்கும், அந்த ஜீப்ல வந்துருங்க அப்படின்னாரு. நம்ம இப்ப ஆஸ்பத்திரிக்கு போறதுதான் சரியா? எதை பத்தி யோசிக்காத, வா நம்ம போய் எஸ்டேட்டுக்கு போவோம்.
எம்மாடி, என் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாதுல்ல, நல்லா இருப்பா தானே?
அதெல்லாம் தாய்க்கு சேய்க்கு ஒன்றும் ஆகாது, வாக்கா.
இன்ன வரைக்கும் இங்கே தான் உட்காந்துருந்தேன், ஒருத்தரும் ஃபோன் பண்ண மாட்டாங்க. ரெஸ்ட் ரூம்னு போயிட்டு வர்றதுக்குள்ள எத்தனை ஃபோன் வந்திருக்கும் பாரு. யாரு என்னன்னு தெரியலையே. ஹலோ ஹலோ, வணக்கம் சார். வணக்கங்க சார், நாங்கள் எம்ஓஹெச்பி பேங்க்லேருந்து பேசுகிறோங்க. ஆ சொல்லுங்க சொல்லுங்க. நாளைக்கு வீட்டு டியூ உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து எடுப்போம். அக்கௌண்ட்ல கரெக்டான பேலன்ஸ் வச்சுக்கோங்க. ஆ சரிங்க சரிங்க. பேலன்ஸ் இல்லைன்னா ரெண்டாயிரம் ரூபா பிடிக்கிற மாதிரி ஆயிடும். அது உங்களுக்கு தான் லாஸ் ஆகும். கொஞ்சம் கரெக்ட் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. ஆ ஓகேங்க. Thank you sir. Welcome. என்னடா இது, இந்த நாள் வந்ததே எனக்கு ஞாபகமே இல்லையே. ஐயோ, சம்பள காசு வேற என்ன பதினஞ்சு ரூபா பதினேழு ரூபா தான் அக்கௌண்ட்ல இருக்கும். முப்பதாயிரம் ரூபா கட்டணும். அந்த பையன் இருக்கிற வரைக்கும் ஆளுக்கு பாதி பாதின்னு போட்டு கட்டுவோம். அதை பார்க்குறதா இல்லை வீட்டில் மளிகை ஜாமானை பார்க்குறதா இல்லை வீட்டு கரண்ட் பில்லு கட்டுறதா? ஐயோ, என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியலையே. யார்கிட்டன்னு போய் இப்போ கேட்டு காசு வாங்குறது? காவியாவும் இப்போதான் வேலைக்கு சேர்ந்துருக்கா. அவளுக்கு பெருசாக எந்த சம்பளமும் கிடைக்காது. என்ன பண்ணுறது? ஐயோ ஆண்டவா, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையால போச்சு. ம் இந்நேரத்துக்கு நான் சொன்னபடி அந்த கயல் பொண்ணை மட்டும் கல்யாணம் பண்ணியிருந்தானா இன்னைக்கு இந்த டியூ கட்டுற பிரச்சனை இருந்திருக்குமா? இல்லை வேற எந்த பிரச்சனையும் இருந்திருக்குமா? காசுக்கு பஞ்சமே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். படுபாவி பையன் சொல்ற பேச்சை கேட்காம அவன் இஷ்டத்துக்கு முடிவெடுத்து இன்னைக்கு உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணான்ற கதையா ஆகி போச்சு. நாளைக்கு வெறும் டியூ கட்டணும், இல்லைன்னா ரெண்டாயிரம் ரூபாய் எடுப்பான். என்ன பண்றது? ஐயோ, யார்கிட்டன்னு போய் கேட்கறது? ஏற்கனவே காலேஜில் வீடு வாங்குறேன்னு சொல்லிட்டு ஐம்பதாயிரம் ரூபா அறுபதாயிரம் பக்கம் அட்வான்ஸ் வாங்கிட்டேன். இதுல மறுபடியும் போய் அட்வான்ஸ் கொடுங்கன்னு கேட்டா நான் என்ன பண்றது? ஐயோ ஆண்டவா, மண்டே பிச்சுக்கலாம் போல இருக்கு. இப்படி இக்கட்டான சூழ்நிலையை நிறுத்திட்டு போயிட்டானே படுபாவி பையன்.
ஐயோ, யாராவது இருக்கீங்களா? வலிக்குது அம்மா. யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? ஐயோ ஆண்டவா, வலிக்குதே அம்மா. அம்மா. என்ன மேஸ்திரி, வேக வேகமா வேலையை பாருங்க. தொட்டு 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 தொட்டுன்னு இழுகு இழுகுன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
இந்த ஓனரம்மா இம்புட்டு வாய்க்குள்ளேயே வக்கனையா பேசுறீங்கல்ல, நீங்க வேணா செங்க எடுத்து வச்சு அடுக்கி சிமெண்ட் கலவையில பூசு பூசுன்னு பூச வேண்டியதானே. எனக்கு அந்த அளவுக்கு வேலை தெரியாதுல்ல, உங்களுக்கு தான் எல்லா வேலையும் தெரியும்ல, வாயாலே வடச்சு விடுவீங்கல்ல, வேணா சுட்டுப்புட்டு போங்களே.
ம், என் வாயை ஓட்டுனது போதும். மாப்பிள்ளை இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு. புள்ளையும் தான் மாட்டை ஓட்டிக்கிட்டு வந்துருவா. அதுக்குள்ள வரச அதை மூடி விடுங்க. எம்புட்டு நேரம் தொட்டு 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 தொட்டுன்னு எத்தனை மணிக்கு வேலை ஆரம்பிச்சிங்க? இன்னும் முடிய பாடு இல்ல.
கேரடி அம்மா, செய்யறது ஒன்றும் அவ்வளவு சுலபம் கிடையாது. நான் பாட்டுக்கு வச்சு அடுக்கி விட்டு போயிருவேன். நாளை பின்ன அப்படியே கவுந்துச்சுன்னா என்னைய கேட்க கூடாது.
ஐயோ சாமி, நீங்க செஞ்சாலும் செய்யக்கூடிய ஆளுதான். நீங்க படுத்து உங்களுக்கு எதுவும் ஆனா கூட பிரச்சனை இல்லை. ஆனா என் பிள்ளைக்கு என் மருமவனுக்கு எதுவும் ஆகக்கூடாது. அதனால பார்த்து பொறுமையா பண்ணுங்க.
பாத்துக்கோங்க மக்களே, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இன்னைக்கு கல்லுதான் கணவன்ற அளவுக்கு காட்டி போட்டாங்கய்யா.
ஆமா ஆமா, சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காம வெரச கட்டி விடுங்கங்க. ராத்திரி எங்கிட்டு படுப்பாங்க? படுக்க வைக்க கூட வசதி இல்லாம இருக்குல்ல.
அவ்வளவுதான் அவ்வளவுதான், இந்தா இவ்வளவுதான் முடிச்சு விட்டு அப்படியே பூசி விட்டேன்னா வேலை முடிஞ்சுது. நல்லா காஞ்சுதுன்னு வச்சுக்கவே, ஒரு நாள் மட்டும் நல்லா தண்ணியை ஊத்தி விட்டோம்னு வச்சுக்க,
எல்லாம் கரைஞ்சு கீழே ஓடிரும். அதானே?
அடியே அடியே உன் வாயில வசம்ப வச்சு தேக்க. நான் ஒரு புளோல போய்கிட்டு இருக்கேன்னா அப்படியே விடு, அதை விட்டுவிட்டு குண்டக்க மண்டக்க பேசிக்கிட்டு.
இல்ல, லைட்டா தண்ணி விடணும்னு சொல்லணும். தண்ணி அப்படியே ஊத்தி விட்டானா அப்புறம் என்ன அர்த்தம்?
அத்தடி அத்தா, கட்டையனை நம்பினாலும் குட்டையனை நம்ப கூடாதுன்ற கதையா இவ வாயிலிருந்து தப்பிக்கிறது பெரும் பாடா இருக்கப்பா எனக்கு.
சரி சரி, வெரசா வேலையை பாருங்க. பேசினா பேசிக்கிட்டே இருப்பாரு. நான் போய் சமையல் வேலையை பார்க்கறேன். பிள்ளைங்க வேற பசியோட வருங்க.
கட்டுன புருஷன் இவ்வளோ நேரமா எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறானே, அவனுக்கு ஒரு பச்சை தண்ணியே கொடுப்போன்றது என்ன இல்ல. உம் என்னத்த சொல்றது, கலிகாலம் களி முத்தி போச்சு. போ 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 போ, நிக்காத போ, உன்னையும் சேர்த்து சங்கக்கல்லுமா இருக்க வச்சு அடுக்கிட்டு போயிட போறேன்.
பையன் ஒற்றை குச்சி.
கிழவிக்கு குசும்ப பத்தியா ஒற்றை குச்சாம்ல ஒற்றை குச்சி. இந்த ஒற்றை குச்சை தான் தேடி தேடி கல்யாணம் பண்ணிட்டான், மறந்துட்டா போல இருக்கு. ம் சரி, நம்மளும் வரசாத வேலையை பார்ப்போம். பாவம் பிள்ளைங்க வேற வந்துட்டு இருப்பாங்க.
ஐயோ அம்மா, வயிறு வலிக்குது அம்மா. அம்மா, ஐயோ எந்திரி கூட முடியலையே அம்மா.
பாவம் புள்ள, ஒரு வேலை கூட செஞ்சதில்லை. இன்னைக்கு எனக்கு உடம்பு சொல்லணும்னே அம்புட்டு துணியும் தனக்கு தெரிஞ்ச மாதிரி துவைச்சு போட்டு போறா. எல்லாத்தையும் மடிச்சு வைப்போம்.
ம் அப்பா இன்னும் வரல போல இருக்கே. அம்மா அம்மா அம்மா
என்னது, நம்ம கதிரோட குரல் மாதிரி இருக்கு. அம்மா அம்மான்றான்.
அம்மா.
தங்கம், டேயப்பா வந்துட்டியாடா?
என்னம்மா நேத்து என்ன உடம்பு சரியில்லையா? அப்பாவோட ஹாஸ்பிட்டல் போனேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடாப்பா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஏம்மா திடுதிப்புன்னு உனக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, என்னாலயா?
அட அதெல்லாம் ஒன்றும் இல்லையா. இந்த இப்போ ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரவும் தான் உடம்பு நல்லா இருக்கு. நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியா? அங்கே எல்லாரும் உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்களா?
நம்ம வீட்டில் இருந்த மாதிரிதாம்மா இங்கே இருக்கேன். என்னை எல்லாரும் நல்லா பார்த்துக்கிறாங்க. நான் நல்லா தான் சாப்பிட்றேன். நீ சாப்பிட்றியா என்ன? உடம்பெல்லாம் இழைச்சு போயிருக்கு, கண்ணு முழியெல்லாம் உள்ள போய் கிடக்கு. என்னம்மா இப்படி இருக்க?
ஆ, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். உடம்பு சரியில்லை, அதனால அப்படி இருக்கும்.
அம்மா, இன்னைக்கு எனக்கு சம்பள நாள்மா. அப்பா வேற வீட்டு டியூ கட்ட ரொம்ப சிரமப்பட போறாரு. அதான் சம்பள காசு கொடுப்போன்ட்டு வந்தேன். இந்தாம்மா சம்பள காசு.
எப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டா, நாங்க ஏதாவது பார்த்துக்கிறோம். முதல்ல மாதிரினா கல்யாணம் ஆகல, அதனால கொடுத்த சரி. இப்போ உனக்குன்னு கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கு குடும்பம் பொண்டாட்டின்னு எல்லாம் வந்தாச்சு. இதுக்கப்புறம் நாங்க பார்த்துக்கிறோம், நீ வச்சுக்க. உனக்கு ஆயிரத்தெட்டு செலவு இருக்கும், யாருக்கிட்டேன்னு போய் கேட்ப. உனக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா நீ வச்சுக்கப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏம்மா அப்படிலாம் சொல்லாதம்மா. அப்பா ரொம்ப சிரமப்பட போறாரு காசு இல்லாம. அதனாலதான் இந்தா இதை புடி.
டேய், அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டா, கம்முன்னு வைடா.
இங்க பாருமா, எனக்கு தேவையான பணம் நான் எடுத்துக்கிட்டேன். அது போக வீட்டு டியூ கட்டுறதுக்கும் அப்புறம் உனக்கு ஏதாவது கை செலவுக்குன்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபா பதினேழாயிரம் ரூபா வச்சிருக்கேன். அப்பா கிட்ட பதினஞ்சாயிரத்தை கொடுத்துரு, நீ ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துக்க. உடம்பு எதுவும் சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் போம்மா.
டேய், அதெல்லாம் வேணாண்டா. முத முதல்ல கல்யாணம் ஆகி பொண்டாட்டி கையில பத்தஞ்ச கொடுத்து அவளை சந்தோஷப்படுத்திட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு செலவு பண்ணணும்டா. இப்படி எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுக்குற, அதெல்லாம் வேணாம்ப்பா. மருமவ எதுவும் நினைச்சுக்கோ, நீ எடுத்துட்டு போ.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. வித்யா அப்பெல்லாம் ஒன்றும் நினைக்கிற ஆள்லாம் கிடையாது.
இல்லடாப்பா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ எடுத்துட்டு போ. மருமவ என்ன நினைக்கும் பாரு. இருக்கிறது நம்ம வீட்டில், ஆனா திங்கிறது நம்ம வீட்டில், விசுவாசம் அங்கேயான்னு சொல்லி ஒரு பேச்சு வந்துடக்கூடாதுப்பா. நீ எடுத்துட்டு போ.
அம்மா ஆல்ரெடி நான் வித்யா கிட்ட எல்லாமே பேசிட்டேம்மா. வித்யா புரிஞ்சுக்கிட்டா. அவகிட்ட நான் சொல்லிட்டு தான் கொடுக்குறேன். நீ வச்சுக்க, புடி.
இல்லடா.
வச்சுக்கம்மா, வச்சுக்க. என் கண்ணில் ஈரம் என்றால், என் நெஞ்சில் பாரம் என்றால், சாய்வேலே உன் தோளிலே. இனி ஒரு ஜென்மம் எடுத்து வந்தாலும் உன் மகனாகும் வரம் கொடுப்பா.
ம் என்னதான் ஆகாத மருமவ கைப்பட்டாலும் குத்தம் கால்பட்டாலும் குத்தம்னு சொன்னாலும் மனசு கேட்கல. பேர புள்ளன்னு ஒன்று உண்டாகி போச்சு. அப்படியே குன்னூருக்கு போயிட்டு ஒரு எட்டு இவளையும் பார்த்துட்டு போலான்னு வந்துட்டேன். வீட்டில் தான் இருப்பா, நம்மள எதையும் நினச்சிக்குவாளா என்னவோ. போவான் கேட்டா அப்படியே ஒருத்தரை பார்க்க வந்தேன், ஒரு எட்டு பார்த்துட்டு போவன்னு வந்தேன்னு அப்படியே மலிப்பிற வெட்டித்தான்.
அம்மா.